இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலமே ஒரு தொழில்நுட்ப காலம்தான் என்று கூறினால் மிக சரியாக இருக்கும். ஒரு மனிதன் காலையில் எழுவதிலிருந்து இரவு உறங்க செல்வது வரை அவன் சம்பந்தப்பட்ட அத்துணை விஷயங்களும் தொழில்நுட்பம் சார்ந்துதான் அமைகிறது. முன்பெல்லாம் மனிதனுக்கு அடிப்படை தேவைகளாக இருந்தவை உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவை. ஆனால் இன்றைக்கு அந்த அடிப்படை தேவைகளையும் தாண்டி ஒரு அவசிய தேவையாக மாறிவிட்டது இந்த அறிவியல் தொழில்நுட்பம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதனால் அறிவியல் தொழில்நுட்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா என்று கேட்டால் அது மிக பெரும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். காரணம் என்னவென்றால், இன்றைக்கு நாம் இருக்கும் இடத்திலிருந்தே இருந்து கொண்டு எங்கோ எந்த ஊரிலோ எந்த நாட்டிலோ இருக்கக்கூடிய நாம் நண்பருக்கும் உறவினருக்கும் பத்திரிகை வைக்கலாம், பணம் அனுப்பலாம். அதோடு மட்டுமல்லாமல் கல்வி, வேலைவாய்ப்பு, பாதுகாப்பு ஆகிய அனைத்துமே இன்றைக்கு இந்த தொழில்நுட்பத்தை சார்ந்துதான் அமைந்திருக்கிறது. இந்த தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டு போகிறதான் என்று கூற வேண்டும். முன்பெல்லாம் ஆசிரியர் கரும்பலகையில் எழுத அதை பார்த்து எழுதி மனனம் செய்து மாணவர்கள் கல்வியை தேடி சென்ற காலம் போய் இன்றைக்கு கல்வி மாணவர்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. விலை கொடுத்து வாங்கக்கூடிய எப்பேற்பட்ட புத்தகத்தை கூட இன்றைக்கு PDF படிவமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஒரு அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸை அழைக்கும் பொழுது அது டிராபிக்கில் எங்கேனும் மாட்டிக்கொண்டு நோயாளியின் நிலையை இன்னும் மோசமாக்கி விடக்கூடாது என்பதற்காக வான்வழியே சென்று நோயாளியின் இருப்பிடத்தை கண்டறிந்து அவரை அழைத்து வரக்கூடிய அளவிற்கு ஒரு மினி ஹெலிகாப்டர் போன்ற ஊர்தி நமது தமிழ்நாட்டில் உள்ள கோவை மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு ஒரு நோயாளியின் உயிரையே காப்பாற்றும் அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்றால் தமிழனாகிய நமக்கு அது எவ்வளவு பெரிய பெருமை. இன்றைக்கு நவீன தொழில்நுட்பத்திற்கு நாடு தயாராகிவிட்டது. இன்றைக்கு நாம் அனைத்துக்குமே ஆப் என்ற ஒரு செயலியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். காலையில் எழுப்பி விடுவதற்கு அப்பா வேண்டாம், அலாரம் ஆப் இருக்கிறது. நடைபயிற்சிக்கு செல்லும் பொழுது நண்பன் வேண்டாம், ஸ்டெப் கவுண்டர் ஆப் இருக்கிறது. பசிக்கும் போது உணவில்லையா, ஜொமேட்டோ ஆப் இருக்கிறது. போகின்ற போது பாதி வழியில் வழி மறந்து விட்டதா, கூகுள் மேப் இருக்கிறது. இப்படி நாளுக்கு நாள் தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டு எங்கோ போகிறது என்று தான் சொல்ல வேண்டும். தொழில்நுட்பத்தில் பல வகை உண்டு. அதில் சமூக ஊடகங்களும் வலைதளங்களும் அடங்கும். வலைதளத்தில் வாழ்வேது என்று கேட்டால் வலைதளங்கள் தான் இன்றைய பலரது வாழ்க்கை என்று சொன்னால் மிக சரியாக இருக்கும். வலைதளங்கள் உலகை சுருக்கி உள்ளங்கையில் கொடுக்கிறது என்பதை விட உள்ளங்கையில் இருக்கும் ஒரு குட்டி உலகம் என்று கூறினால் மிக சரியாக இருக்கும். இப்படிப்பட்ட வலைதளங்களும் சமூக ஊடகங்களும் தொழில்நுட்ப வளர்ச்சிகளும் இன்றைய கால மக்களுக்கு தேவைதானா, நல்லதா கெட்டதா, பயன்படுத்தலாமா வேண்டாமா என்று கேட்டால் அது நல்லதா கெட்டதா என்று கேட்கும் பொழுது அது பயன்படுத்தும் ஒவ்வொரு தனி மனிதனை பொறுத்தே அமைகிறது. ஆகவே இந்த நவீன தொழில்நுட்பங்களை நன்மைக்காக பயன்படுத்தி நாமும் உயர்வோம், நாட்டையும் உயர்த்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.